ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே சிக்கன் பகோடா வந்து ஒரு ஹாஃப் கேஜி இந்த ரேட்டுக்கு யாராலையும் தர முடியுமான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் எவ்வளோ என்ன ரேட் ஏதுன்னு பார்த்து. ஆ ப்ரோ, இப்போ சிக்கனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ நூற்றி முப்பது ரூபா விற்கிது.
ம்
நீங்க வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் பகோடாவே நூற்றி ரூபாய்க்கு தரீங்க. அது எப்படி ப்ரோ உங்களால மட்டும் முடியுது?
நம்ம ஓனா பிஸ்னஸ் சிக்கன் கடை வச்சிருக்கோம்.
ஆ
ரொம்ப வருஷமா அதே ரேட் போடுறாங்க, அப்படியே கண்டினியூ பண்றாங்க.
ஓகே.
சிக்கன் ரேட் எப்பவுமே ஏற்றம் இறக்கம் வரும். இதில் அப்படி வரக்கூடாதுனால அப்படியே ஒரே ஃபிக்ஸடாக ஒரே ரேட்டாக வச்சிருக்கோம் நம்ம.
ஆ வேற என்னென்ன ப்ரோ இருக்கு நம்ம கடையில்?
Chicken pakoda, green chicken, chicken cutlet, lollipop, wings, காடை, லெக் பீஸு, இந்த மாதிரி வெரைட்டியாக போடுறோம் நாங்கள்.
Okay bro. First pakoda try பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பகோடா வந்து உண்மையா நல்லா இருக்கு. இந்த ரேட்டுக்கு தராங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா சீப்பா இருக்கும் எதுவும் நினைக்காதீங்க. குவாலிட்டி வந்து உண்மையா நல்லா தான் இருக்கு. நெக்ஸ்ட் புதினா சிக்கன் ட்ரை பண்ணுவோம். கறி எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையா வந்துருக்கு. கறி வடை ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் கறி வடை சாப்பிட்றேன், ரொம்ப அருமையா இருக்கு. நெக்ஸ்ட் லாலிபாப் ட்ரை பண்ணுவோம். பீஸ் வந்து தாறுமாறா இருக்கு. எவ்வளவு பெரிய பீஸ் பாருங்க. நான் ட்ரை பண்ண எல்லாமே நல்லா இருந்தது. நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சிக்கன் பகோடா வந்து உண்மையிலே ஒர்த்து. வேற யாரும் இந்த ரேட்டுக்கு தருவாங்களா என்னன்னு தெரியல. ஹாஃப் கேஜி சிக்கன் பகோடா வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு வந்து ஷாப் கரெக்டா எங்க இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜாஃபர்கான்பேட் Pillayar Koil Streetல இருக்கு. லேண்ட்மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. இதான் லேண்ட்மார்க். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.